ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Kuwait ல் திவான்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது எல்லோரும் உட்காந்து பேசி கொண்டு இருக்கிற இடம். வெளியேருந்து வராங்க ஆம்பளைங்க வந்து உட்காந்து பேசிக்கிறதுக்கான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. பொம்பளைங்களுக்கும் தனியாக இருக்குது. அதை ஒரு வீட்டில் பங்களா மாதிரி கட்டி எவ்வளோ சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க. அதாவது Kuwait ல் இது புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஏரியா, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் உள்ளதான் ஆகுது. அதில் வந்து வீடுங்களை கட்டி சும்மா சூப்பராக நீட்டாக சில வீடுங்களுக்கெல்லாம் அப்படியே அந்த லைட்டு செட்டப்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அப்படி உள்ள வீடுங்க தான் ஒரு சில வீடுங்க நீட்டாக பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் உள்ள ஒரு வீட்டை பார்க்குறீங்க. லைட்டை பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு தெரிய பங்களாங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வீட்டு பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த வீட்டுக்குள்ளே இந்த இங்கே தெரியிற இந்த வீடு தான். அது வீட்டுக்குள்ளே நம்ம இப்போ உள்ளே போவோம், வாங்க. இந்த திவானிக்கு, அதாவது இதுக்கு அவங்கவுங்க பேர் எழுதியிருப்பாங்க, அவங்கவுங்க வகையரா அப்படின்னு சொல்லிட்டு திவான் ஆதில் அல் அத்தீபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திவானிக்கு பேர், அவங்களுடைய family பேர். உள்ளே நுழையும் போது வெளியே ஒரு சின்ன பூந்தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கீழே கீழ் ஃப்ளோரில் அந்த படிக்கட்டில் கீழே இறங்கி போகும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் உள்ளே உட்காந்துருப்பாங்க, மழை காலங்களில் குளிர் காலங்களில் இப்படி வெளியே ஒரு செட்டப் போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் வெளியே வந்து உட்காந்துருப்பாங்க. உள்ளே போகும்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய ஹோட்டலில் வந்து அப்படியே அரை அறையாக வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கும். இப்போ மேலேருந்து அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தோன்னே அப்படியே என்னடா அது பங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்படியே ஏற்ற மாதிரி கிளாஸ் போட்டு வச்சுருக்காங்க. அது அந்த சைடு நம்ம அவங்க வீட்டுங்களுக்கு உள்ளே போகிறது. இங்கே உள்ளே நுழைஞ்சு வந்தோடனே லெஃப்ட் சைடில் ஒரு Diwani. இது வந்து சின்ன பையனுங்க நார்மலாக உள்ளவங்க உட்காந்து பேசிக்கிறதுக்கு. இது ரைட் சைடில் உள்ள ஒரு Diwani. அது இல்லாமல் இங்கே பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம். அதில் பாருங்கள் அப்படியே சூப்பராக கோல்டன் கலரில் என்னென்ன டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம அடுத்து அப்படியே உள்ளே போகும்போது பார்ப்போம். அது பக்கத்துலேயே இன்னொரு பாத்ரூமு. இப்போ இந்த ரைட் சைடில் உள்ள திவானிக்குள்ளே வந்தால் இது பாருங்கள், அப்படியே உட்காந்து அப்படியே சாய்தளமாக சாஞ்சிக்கிற மாதிரி மெத்தை போட்டு சீட்டு மாதிரி போட்டு எல்லாம் உட்காந்து அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு என்னென்ன வசதிகள், அழகு சாதனங்கள் அதெல்லாம் வச்சு நீட்டாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு டீ பாய் மாதிரி முன்னாடி போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வச்சு டீயோ காஃபின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ஊரில் உள்ள காஃபி மாதிரி இருக்காது. இது கவான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அது கொடுப்பாங்க. கவா டீ, அது இல்லாமல் பேரிச்சம்பழம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் சாப்பாடு வந்தால் வச்சு சாப்பிடுவாங்க போவாங்க. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்தால் இந்த திவானியில், இந்த சைடு உள்ள இந்த திவானியில் வந்து உட்காந்து பேச உள்ள இருக்கிறதுக்கு உள்ள இடம் இது. அடுத்து இந்த திவானியை பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து இப்போ பையனுங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அது உள்ளே போய் வீடியோ எடுத்து டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த திவானிக்கு உள்ளே நுழையும் போது பாருங்கள், இதை பற்றி ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். இங்கே ரைட் சைடில் ஒரு அலமாரி மாதிரி வச்சு இந்த வாசனை திரவியத்தை வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒரு பாட்டிலில் வச்சு அதில் ஊதுபத்தி ஸ்டிக்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சென்ட்டை ஊற்றி வச்சுருவாங்க. ஊற்றி வச்சுட்டு அந்த ஊதுபத்தி ஸ்டிக்கை போட்டுவாங்கன்னா அது எந்த நேரமும் அந்த ஊதுபத்தியிலேருந்து இழுத்து வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து இப்போ நம்ம இந்த பாத்ரூம்குள்ளே போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அடேங்கப்பா, சாதாரண ஒரு பாத்ரூமுக்குள்ளே நுழையிறதுக்கு இவ்வளோ இதாக விசேஷம்னு அப்படியே பல பல பலன்னு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயும் வந்து அந்த சென்ட்லாம் வச்சுருக்காங்க. அதாவது எந்த நேரமும் வாசனை அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி உள்ள செட்டப். அந்த சென்ட்டை வந்து அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சு ஊதுபத்தி மாதிரி இருக்குது, அதை போட்டு வச்சுட்டாங்கன்னா அது அப்படியே இழுத்து வாசனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே ஒரு நார்மலான ஒரு பாத்ரூம் தான். இப்போ பாருங்கள், அந்த வெளியே அந்த ஊதுபத்தியை வச்சு இந்த வாசனை எப்படி வைக்கிறாங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சென்ட்டு இருக்குது. அதை அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த ஊதுபத்தி மூலியமாக வாசனை வீசிக்கிட்டே இருக்கும். எந்த நேரமும் கம கமன்னு இருக்கும். இது போல் ஒரு செட்டப்பாக நாமளும் வந்து நம்ம ஊருங்களில் கொஞ்சம் வசதி படைத்தவங்க பின்பற்றலாம், அல்லது ஒரு முக்கியமான விசேஷ டைமில் இது மாதிரி பின்பற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பையனுங்க, நம்ம வீட்டு பையன்தான் உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காப்புல.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அதாவது இந்த Diwani வரைக்கும் நம்ம போகலாம் வரலாம். எதாவது வேலை இருந்தால் உட்காரலாம், இங்கே நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு மேலே அந்த சைடு வீட்டுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.